Tiruvannamalai Manalurpettai ரோடாண்ட இருபதுக்கு ஐம்பத்தி ரெண்டு அளவுள்ள புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இருபது அடியில் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை திறந்துட்டு உள்ள வந்தீங்கன்னா போர்ட்டிகோல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு கீழே யூபிஎஸ் பிளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட போர்வெல் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோலேயே போட்டிருக்காங்க, அதாவது என்ட்ரன்ஸ்லேயே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்ட் பிளாட்டில் தாங்க கட்டியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் லோன் போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஈஸியாக ப்ராசஸ் பண்ணலாம் பேங்க்கில். இந்த வீட்டோட மெயின் டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேங்கை மரத்தில் தான் வுட் கார்விங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கில், அதாவது டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் சைஸில் இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி, அதாவது நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஃப்ளோரிங்கில் வந்து ரெண்டுக்கு நாலு சைஸில் வந்து விட்ரிஃபைட் டைல்ஸ் கொடுத்து சீலிங்கில் வந்து சிம்பிளாக ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் பிளேஸ் பண்ணுறதுக்காக சிவில் ஒர்க்லேயே வந்து பாக்ஸ் டைப்பில் டிசைன் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஓடிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்து அதுக்கு கீழே வந்து ஒரு வாஷ் பேஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க. இதில் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஸ்டிக்கர் கிடையாதுங்க, ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட் தான். ஒரு வீட்டுக்கு அடிப்படையாக என்ன தேவையோ அது மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒர்க்கு நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா பண்ணிக்கலாங்க உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு வாலில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட்டு தாங்க, ஸ்டிக்கர் கிடையாது. ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில்.
இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்டு எல்லாமே இருக்குங்க. டேரெக்டாக வாங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சனுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆர்ஓ வாட்டருக்கான ப்ரொவிஷனு, சிங்க்கு, டேப்பு ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் தான் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாஃபும் இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா மாடல் கிச்சன் செட்டப் பண்ணிக்கலாம். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோரும் கொடுத்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.